Sorry Kavitha, உனக்கு நான் தொந்தரவு கொடுத்துட்டேன். ஆக்சுவலா எனக்கு கொஞ்சம் சுகர் வேணும்.
இதுல எனக்கு தொந்தரவு என்ன இருக்கு? நான் போய் கொண்டு வந்துடுறேன், கொஞ்சம் இரு.
ம். என்னாச்சு? ஏன் நீ இவ்ளோ டென்ஷனா இருக்க?
ஆண்டி வந்து இந்த மேக்ஸ் கொஷின்ஸ் என்னால் சால்வ் பண்ண முடியல.
கூட நான் சால்வ் பண்ணி கொடுக்குறேன்.
நீங்களா?
ஆமா. ஏன் என்னை பார்த்தா படிச்சவ மாதிரி தெரியலையா?
இல்லை இல்லை ஆண்டி, அப்படி சொல்ல வரல.
முதல்ல நீ என்ன ஆன்ட்டின்னு கூப்பிடுறத நிறுத்து. Call me Reshma, okay?
ம், ஓகே ரேஷ்மா.
குடு. அவ்வளவுதான், சால்வ் பண்ணியாச்சு.
அடே பிரமாத ஆண்டி, ஓ சாரி ரேஷ்மா, உண்மையிலேயே நீங்கள் சால்வ் பண்ணிட்டீங்க.
அமித், என்னடா இது ரேஷ்மான் கூப்பிட்டுட்டு இருக்க?
அப்படி நான் தான் கூப்பிட சொன்னேன். என்ன ரேஷ்மானே கூப்பிடட்டும். யாராவது ஆன்ட்டின்னு கூப்பிட்டா எனக்கு என்னமோ ரொம்ப வயசாயிட்ட மாதிரி ஃபீல் ஆகுது.
ஆனா
அட அதெல்லாம் தப்பு இல்ல. ம் சரி, நான் கிளம்புறேன். ஆ அமித், உனக்கு விருப்பம் இருந்தா நீ மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்க என் வீட்டுக்கு வரலாம்.
இது நல்ல ஐடியா.
ம் சரி, நான் நாளையிலேருந்து வரேன்.
ம் சரி, நான் வரேன். பாய்.
ஓகே.
ஆ அமித், வா வா, உள்ள வா. என்ன அப்படி பாக்குற?
இல்லை, இன்னைக்கு நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க.
அப்படியா? அப்போ மத்த நாள்ல நான் அழகா இல்லையா?
இல்லை, நான் அப்படி சொல்ல வரல.
சரி வா, வந்து உக்காரு. ம். எந்த சம்ம உன்னால சால்வ் பண்ண முடியல? இது நாட்டி பாய், என்ன பார்த்துக்கிட்டே இருக்க நீ?
இல்லை, ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான்.
எனக்கு தெரியாதா நீ என் மேல ஆசைப்படுறன்னு?
அப்படியெல்லாம் இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக ஆமாம், ஆனால் அப்படி இல்லை.
ஆ, நான் தான் பாக்குறேனே, நீ தான் என்ன ஓர கண்ணால ரசிக்கிறியே.
அது சரி.
ஆனாலும் உனக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு எனக்கு சரியா தெரியல. ஆனா ஒரு விஷயம், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா?
ஒருவேளை எனக்கு யாராவது பாய் ஃப்ரெண்ட் இருந்தானா அவன் நிச்சயம் உன்ன மாதிரியே இருப்பான். நீ எனக்கு பாய் ஃப்ரெண்டா இருக்கியா?
எப்படி எப்படி நான் எப்படி?
அதெல்லாம் அப்படி அப்படிதான். யோசிச்சு பாரு. என்ன மாதிரி டென்ஷன் ஃப்ரீ கேர்ள் ஃப்ரெண்ட் உனக்கு வேற எங்கேயுமே கிடைக்க மாட்டா. சரி வா.
எங்க?
நல்லதா போச்சுல அமித்தோட டியூஷன் ப்ராப்ளம் சால்வ் ஆனது. டேய் அமித் நில்றா, இங்க வா, வந்து டீயை குடி. அப்புறம் இன்னைக்கு எப்படி போச்சு கிளாஸ்?
கிளாஸ் ரொம்ப நல்லா போச்சுமா. ரொம்ப நல்லா சொல்லித் தராங்க. இனிமே அவங்க கிட்ட தான் நான் படிப்பேன்.
சரி நல்லது. இப்போ உன்னோட எக்ஸாம் டென்ஷனும் முடிஞ்சு போச்சு இல்லையா? அமித், அது என்ன உன் கழுத்துல செகப்ப செகப்பா ஒட்டிட்டு இருக்கு?
எங்கம்மா எங்க?
லிப்ஸ்டிக்கா என்ன?
ஓ, அதுவா இது? இல்லை மம்மி, நான் வந்து டயக்ராம் போட்டுக்கிட்டு இருந்தேன்னா அந்த கலர் ஒட்டிக்கிச்சுமா.
கண்ணா, உங்க அம்மா இருக்கால, உன் விஷயத்துல ரொம்ப அதிகமா பயப்படுறா, அதனாலதான் இப்படி.
<laughs>